ஏற்கனவே வந்த படத்தில் ஏதோ நல்ல படம் இருக்கான்னு தேடிட்டு இருந்தேன். நான் பார்க்காத படமா ரெண்டாயிரத்தி பதிமூணில் சென்னையில் ஒரு நாள் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. சென்னையில் நடந்த கதை. இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு மலையாளத்தில் இதை பற்றி படம் பண்ணிட்டாங்க. அவங்க கிட்ட ரைட்ஸ் வாங்கி ரீமேக்காக பண்ண படம் தான் இது. அப்போ இந்த படம் பெரிய அளவுக்கு ரீச் ஆகிருக்கு. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நான் இந்த படத்தை இப்போ தான் பார்த்தேன். ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு பெரிய ஒரு ஹீரோவாக இருக்காரு பிரகாஷ் ராஜ். அவரோட ஒய்ஃபு, அவரோட பொண்ணு, இவரோட ஃபேமிலி இவங்க தான். இவர் ஒர்க்குனாலேயே ஃபேமிலியை பெருசாக கண்டுக்காம எனி டைம் ஒர்க்லேயே பிஸியாக இருப்பார். இன்னொரு சைடு மிடில் கிளாஸ் லைஃப்ல இருக்க சேரன் ஒரு ஆரம்ப போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. இவர் மேல லஞ்சம் வாங்கின கேஸ் வந்துருது. இதனால இவர் பேர் ஏரியால டேமேஜாக இருக்கு. எப்படியாவது மீடியால சாதிக்கணும்னு ஒரு பையன் சன் டிவி நியூஸ் ரிப்போர்ட்டரை இவர் வர சொல்லியிருக்காங்க. இவர் பயங்கர சந்தோஷமா போயிட்டு இருக்காரு. ஒரு போய்கிட்டு இருக்க பைக்ல ஒரு கார் மோதி மிகப்பெரிய ஆக்சிடென்ட் அந்த பையனுக்கு நடக்குது. இன்னொரு சைடு பிரகாஷ் ராஜோட பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா இதயம் பலவீனமா இருக்கு. வேற ஒரு இதயத்தை பொறுத்தனாதான் அவங்க உயிர் பிழைப்பாங்க. அதுவும் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பண்ணணுன்ற ஸ்டேஜ். அந்த கார் ஆக்சிடென்ட்னா அந்த பையனும் இறந்தும் போயிடுறான். இப்ப அவனுக்கு இருக்க அந்த இதயத்தை எடுத்து அந்த பொண்ணுக்கு வைக்கணும். இப்ப ஒன்றரை மணி நேரத்துல நூத்தி எழுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த இதயத்தை கொண்டு போகணும். இதை செய்யறதுக்கு டிரைவரை முன் வராரு சேரன். அந்த இதயத்தை கார்ல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு போனாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைலாம் என்னன்றதான் அந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ்னா கண்டிப்பாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா அந்த அளவுக்கு படம் விறுவிறுன்னு போகும். செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா இருந்துச்சு. சேரனோட ஆக்டிங்கும் பிரகாஷ் ராஜோட ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. சூர்யா இந்த படத்துக்கு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. கடைசியாக அவர் வந்து உறுப்பு மாற்று சிகிச்சையை பற்றி கருத்து சொல்லிட்டு போவார். கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம். நிறைய பேர் இந்த படத்தை மிஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இன்னும் இந்த படத்தை பார்க்கலன்னா பாருங்க, ஒரு நல்ல படம் தான். இந்த படத்தில் இருக்க நெகட்டிவ்னா ஒரு கதை தான். அந்த ஒரு கதைக்குள்ள நிறைய கிளை கதைகள் இருக்கு. அதெல்லாம் எடிட்டிங்ல அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு. இவங்க ஸ்ட்ரெயிட்டா கதையை சொல்லியிருக்கலாம். ஸ்கிரீன் பிளே இன்ட்ரெஸ்ட்டுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இப்பயும் சொல்றேன், ஒரு நல்ல படம் தான் சென்னையில் ஒரு நாள்.